வெறும் ரேஷன் அரிசி மட்டும் பயன்படுத்தி நான் சொல்கிற அந்த ஒரு பொருளையும் சேர்த்து இட்லி செய்து பாருங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா பஞ்சு போல சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க, பிச்சு காட்டுறேன். இந்த இட்லி ரேஷன் அரிசி மட்டும் பயன்படுத்தி செய்த இட்லின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, இட்லி அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் போட்டதுமே அப்படி கரைஞ்சி போயிடும். இப்போ அந்த இட்லி செய்கிறதுக்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு 4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த டம்ளரில் தான் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். அதில் கருப்பு ஏதாவது தூசி இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ அதே டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 4 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்தீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்ல எடுத்தீங்கன்னா புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக வருங்க. நான் சொன்ன அந்த ஒரு பொருள் அரிசி அரைக்கும் போது தாங்க சேர்ப்பேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 4லேருந்து 5 தடவை அரிசியை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எதில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் படியில் எடுத்தாலும் சரி, டம்ளரில் எடுத்தாலும் சரி, எதில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் 2-3 தடவை அலசி நல்ல தண்ணியை ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இது ரெண்டையுமே மூடி போட்டு கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி உளுந்து நல்லா அலசிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க நல்ல தண்ணியை ஊற்றி. இப்போ 5 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக அரிசி உளுந்து ஊறி வந்திருக்குது. இப்போ நான் இந்த மாவு பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அரைக்கலாம் கொஞ்சமாக இருந்தால். உளுந்து அரைக்கும் போது உங்கள்கிட்ட ஐஸ் வாட்டர் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொடுத்து அரைங்க. அப்போ நல்லா மாவு சூப்பராக வருங்க, இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு டிப்ஸு தான். ஐஸ் வாட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டா நீங்கள் பச்சை தண்ணி விட்டு அரைக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொடுத்து அரைச்சிக்கிறேன். நான் இன்றைக்கி பச்சை தண்ணி தாங்க விட்டு அரைச்சிருக்கேன், ஐஸ் வாட்டர் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், உளுந்து மாவு நல்லா இது போல் பொங்கி வரணும். ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷத்தில் மாவு இது போல் அரைப்பட்டு வந்துடும். எனக்கு ஒரு 12 நிமிஷத்தில் சூப்பராக மாவு பந்து போல் பொங்கி வந்துருச்சு. உளுந்து மாவை எடுத்துட்டு இப்போ அரிசியை நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ உளுந்து எடுத்துகிட்டே நான் அரிசி சேர்த்துக்கிறேன். அடுத்தது அரிசி அரைக்கிறதுக்கு அரிசியை முழுவதும் ஃபுல்லாக சேர்த்துட்டு நான் சொன்ன பொருள் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் அவல் தாங்க சேர்க்க போகிறேன். வெள்ளை அவல். அரிசி உளுந்து எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ அந்த அவல் வந்து சேர்த்துக்கிறேன். ரேஷன் அரிசியில் இது போல் அவல் சேர்த்து செய்யும் போது இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குதுங்க. உங்ககிட்ட அவல் இல்லாட்டினா நீங்கள் சோறு கூட சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சோறு சேர்த்து கூட நீங்கள் அரைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த பக்குவத்தில் அரிசி அரைப்பட்டோன்னே நான் எடுத்துடுறேன். இப்போ அரிசி உளுந்து எடுத்து ஒரு வாளியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். நைட்டு அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் இட்லி தோசை சுடுறதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். காலையில் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், காலையிலக்கு மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்குது. இது போல் பொங்கி வந்திருக்குது. பொங்கி வந்தால் தான் இட்லி செய்ய முடியும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குதுங்க.
இப்போ மாவை ரொம்ப அப்படி இப்படின்னு போட்டு அடித்து மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லியை ஊற்றி வச்சிடலாம். அப்போ இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இட்லி தட்டு துணி போட்டு ஊற்றுற இட்லி தட்டு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவி சுடுற இட்லி தட்டாக இருந்தாலும் எண்ணெய் தடவி விட்டு மாவை சேர்த்து நீங்கள் இட்லி வேக வைக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு குழியாக நான் ஒரு ஒரு கரண்டி மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி சேர்த்துனீங்கன்னாவே போதும், இதுவே நல்லா சூப்பராக பெரிய இட்லியாக வரும். இப்போ பாருங்கள், இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிக்குது. அடித்தட்டு உள்ளே வச்சுட்டு மேல்தட்டு வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே இட்லி தட்டு எடுத்து வைங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ ஒரு 12 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். இட்லி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க. இப்போ இட்லி வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். என்கிட்ட இது போல் நூடுல்ஸ் சாப்பிட்ற கரண்டி இருந்துச்சு, அதில் தான் நான் செக் பண்ணிக்கிறேன். இட்லி வந்துருச்சு, ஒட்டாமல் வந்துருச்சுங்க. இப்போ இட்லி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த இட்லி எடுக்கும் போதே எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள். இது வெறும் ரேஷன் அரிசி மட்டும் வச்சு செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக ரேஷன் அரிசியில் இதே போல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக அவுள் சேர்த்து செய்து பாருங்கள். அவுள் சேர்க்கறதுனால இட்லி நல்லா வெள்ளையாக நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள்.